கிண்டி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த கொடுமை பற்றி தைரியமாக வெளியே வந்து புகார் கூறிய அந்த மாணவிக்கு முதற்கண் நான் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் தனக்கு நேர்ந்த கொடுமை இனி யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது, அந்த குற்றம் செய்த குற்றவாளியை நாம் தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று துணிந்து புகார் கொடுத்த அந்த மாணவிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இவ்வாறு பெண்கள் தைரியமாக புகார் கொடுக்க வர வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நாம் அந்த குற்றச் செயல்கள் நிகழாத நிலையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தருவார்கள் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான அந்த குற்றச்செயல் குறித்து சமூக நலத்துறை காவல்துறையோடு இணைந்து ஒரு சிறப்பு கூட்டம் போட்டார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக இந்த தமிழகம் திகழ்ந்திட வேண்டும். ஆகவே அது இந்த குற்றச்செயல்கள் நிறைவு ஒரு நடைபெற்று ஒரு மனு வரும்போது புகார் தரும்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில வேளைகளில் பெற்றோர்களே மனு கொடுக்க புகார் கொடுக்க தயங்கும் நேரத்தில் சமூக நலத்துறையே அவர்களுக்காக மனு கொடுக்கிறது. அந்த பெட்டிஷன் தயார் பண்ணி சமூக ஆர்வ ஆர்வலரை வச்சு தொண்டு நிறுவனத்தை வச்சு நம்ம சமூக நலத்துறையை புகார் கொடுத்து வழக்கையே சமூக நலத்துறையை நடத்துகிறது. இப்படி நடத்திட வேண்டும். விரைவாக குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று கொடுத்திட வேண்டும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு சாதகமான நேயமான மாநிலம், பாதுகாப்பான மாநிலமாக இந்த தமிழகம் திகழ்ந்திட வேண்டும். அதற்கேற்றாற்போல் இந்த சமூக நலத்துறை, காவல்துறை, குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை இணைந்து செயல்பட வேண்டும் என்று இருபத்தேழு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று சிறப்பு கூட்டம் போட்டு நடத்தினார்கள். அன்றிலிருந்து ஒவ்வொரு மாதமும் அவர் காவல்துறை ஆய்வு செய்யும் போதும் இந்த குழந்தைகள் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் நடைபெறுகிற குற்றச்செயல் அந்த சிறப்பு பிரிவை பற்றியும் சிறப்பாக ஆய்வு செய்யப்பட்டு ஒன்று ஒன்று நடவடிக்கை எப்படி இருக்கிறது, குற்றப்பாத்திரி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாச்சா, எங்கே காலதாமதம், நீதிமன்றத்திலையா, எதனால் காலதாமதம் என்ற அளவுக்கு இந்த ஒவ்வொரு வழக்குகளும் வேகப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது, முறையாக அவர்களுக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது என்பது இந்த ஆட்சியிலே முறையாக நடைபெற்று வருகிறது. சட்ட நடவடிக்கை சட்டப்படி ஆட்சி நடத்தி வருகிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக திராவிட மாடல் ஆட்சி வரும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கான ஒரு ஆட்சியாக இருந்திட வேண்டும் என்றுதான் மகளிர் உரிமை தொகையாக திட்டமாக இருக்கட்டும், இல்லை கட்டணமில்லா பேருந்து பயணம், விடியல் பயணம், பெண்களுக்கான விடியல் விடியல் பயணமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை பெண்களை தொழில் முனைவோர்களாக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், இல்லை கிராமத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் கனவு வீடு இல்லம் என்றெல்லாம் அது பெண்கள் பேரில் பட்டா வழங்குறது, பெண்கள் பேரில் அந்த மகளிர் கடன் உதவி, மானிய கடன் வழங்குவது, சுழல் நிதி வழங்குவது, தொழில் தொடங்க உதவி கொடுப்பது என்றெல்லாம் பெண்களின் நலனுக்காக அத்துணை திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் பெண்கள் இன்று இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலே பெண்களுக்கு இத்தனை நன்மை பயக்கக்கூடிய திட்டம் நடைபெறுகிறது என்று பெண்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த அரசுக்கு ஆதரவு கண் தருகிறார்கள் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி ஒரு பெண்களின் நலன் பயக்கக்கூடிய பெண் ஒரு அரசு பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை புறந்தள்ளுமா இல்லை அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா என்பதை நான் இங்கு கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். கடுமையாக நடவடிக்கை எடுத்து வருகிறது, அதுதான் உண்மை. விரைந்து நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு சில வழக்குகளில் அங்கு அந்தந்த இடங்களில் உள்ள சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல, இல்லை அந்த இடங்களில் உள்ள ஒரு ஒரு காவல் அதிகாரியோ இல்லை பிற அதிகாரியோடைய கவனக்குறைவினால் இல்லை அவர்களுடைய ஒரு புறக்கணிப்பினால் ஒரு தவறு நடந்தால் கூட உடனடியாக நம்முடைய அரசின் கவனத்திற்கு வரும்போது உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கிறது. குறிப்பாக அண்ணா நகர் கேஸ் சொன்னாங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்ற தகவல் அரசுக்கு முதலமைச்சருக்கு வந்த உடனே மகளிர் அனைத்து வகை மகளிர் காவல் நிலையத்துக்கு சொல்லி உடனடியாக அந்த குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே எந்த ஒரு குற்றச்செயல் நடந்தது அரசுக்கு கவனத்திற்கு, முதலமைச்சரின் கவனத்திற்கு, இல்லை உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்த உடனே உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறது தான் இந்த திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அரசு என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்முடைய வளரிளம் பெண்களுக்கு, அந்த வாலிப பெண்களுக்கு போக்சோ ஆக்டின் கீழே என்னென்ன மாதிரி நடைமுறைகள் இருந்தால் அந்த ஆக்டின் கீழே நடவடிக்கை எடுக்க முடியும் என்பது தெரியாமல் இருந்த நிலை இருந்தது. தொடுதலும் சரி, இல்லை வேறு மாதிரி ஒரு சமிக்சை செய்கிறதும் கூட போக்சோ ஆக்டின் கீழே சட்டப்படி குற்றம்தான். அதனால் இந்த மாதிரி ஒரு போக்சோ சட்டம் என்ன, அது குழந்தைகளுக்கும் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, அது ஆண் குழந்தைனாலும் சரி பெண் குழந்தைனாலும் சரி என்பதை விழிப்புணர்வு என்பது பரவலாக்கப்பட்டு வருகிறது. எல்லா இடமும் கல்வித்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை இணைந்து அத்துணை ப பள்ளி மாணவர்களுக்கும், குறிப்பாக முதற்கட்டமாக ஒன்பதாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அத்துணை மாணவர்களுக்கும் இன்றைக்கி நம்ம விழிப்புணர்வு செஞ்சுருக்கோம். அந்த உதவி எண் பத்து ஒம்பது எட்டு ஒன்று எட்டு ஒன்று எல்லா இடமும், அதுபோல் காவல்துறைக்கு நூறு, எல்லா இடமும் அந்த எண்களை புத்தகத்தில் கூட பதிவு செஞ்சுருக்கோம், எல்லாருக்கும் தெரிய வச்சுருக்கோம். அதன் மூலம் என்னென்னா விழிப்புணர்வு வரும்போது தைரியமாக புகார் கொடுக்க முன் வருகிறார்கள். இதில் என்னென்னா பத்து ஒம்பது எட்டாக இருக்கட்டும், இல்லை ஒன்று எட்டு ஒன்றா இருக்கட்டும், நூறாக இருக்கட்டும், புகார் செய்கிறவங்களுடைய விவரங்கள் வெளிப்படுத்தப்படாது, அது வந்து ரகசியம் காக்கப்படும். யார் புகார் சொன்னான்றதே தெரியாது. ஆகவே அப்படி ரகசியம் காக்கப்பட்டு முறையாக செயல்படுறதுனால இன்றைக்கி வந்து தைரியமாக அது தாயாக இருந்தாலும் இல்லை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு தாயாக இருந்தால் ஒன் எயிட் ஒனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் பிள்ளைக்கு இந்த மாதிரி செயல் நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதே போல் அந்த பிள்ளைகளுடைய நண்பர்கள் ஃபோன் போடுறாங்க, குழந்தை திருமணம் நடக்குது உடனே நடவடிக்கை எடுங்கன்னு. ஆகவே அந்த அத்தனை உதவி எண்களும் நல்ல முறையில் செயல்படுது. விழிப்புணர்வு ஏற்படுறதுனால எல்லாருமே இன்னைக்கு புகார் கொடுக்க முன் வருகிறார். நம்முடைய முதலமைச்சர் மீது இருக்கிற நம்பிக்கையினால் புகார் தர நம்முடைய பிள்ளைங்க எல்லாருமே முன் வருகிறார்கள் என்பது தான் உண்மை என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா கே வழக்குகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சிலர் சொல்கிறாங்க ரொம்ப அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு வழக்குகள் பொதி இப்போ நீங்கள் வந்து புகார் சொன்னால் உங்களுக்கு வழக்குகள் பதிக்கப்படும், யாருன்றத ரகசியம் காக்கப்படும், ஆனால் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தரும் இந்த அரசு அப்படின்றத நம்ம எல்லா இடமும் போய் பிள்ளைகள் மத்தியிலையும் வாலிப பிள்ளைங்க மத்தியிலையும் கல்லூரி மாணவி மத்தியிலும் நாங்கள் வி விழிப்புணர்வு செய்து வருகிறோம். அதனால தான் இந்த ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. அதே நேரம் அதிமுக ஆட்சியில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவோ குற்றச்செயல், எல்லா பொள்ளாச்சி அந்த குற்ற நிகழ்வு ஒன்றுமே பொல்லாத ஆட்சிக்கு ஒரு சாட்சியாக இருந்தது. வழக்கே தொடரலை, புகார் கொடுத்தவங்க மிரட்டப்பட்டாங்க. எவ்வளவு சிரமக்கு மத்தியில் அது திமுக உள்ளிட்ட கட்சிகள் சமுதாய சமுதாய ஆர்வலர்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் வழக்கு என்று சொல்லி தான் பின்பு மத்திய புலன் விசாரணை நடைபெற்றது. அதுக்கு அதிமுக காரங்களே அந்த கேஸில் இன்வால்வ் ஆகியிருந்தாங்க. சட்டப்படி நமக்கு தெரியும் அருளானந்தன்ற பேரெல்லாம் அவங்க வந்து கடைசியில் கட்சியிலேருந்து நீக்குனாங்க அதிமுககாரங்க. ஆகவே அவருடைய கட்சிக்காரங்களை பாதுகாப்பதற்கு எடப்பாடி அவர்கள் அப்படி ஒரு ஆட்சி நடந்தது. அப்போல்லாம் எஃப்ஐஆர் எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. எஃப்ஐஆரோட எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பது எடப்பாடியோடைய கடந்த ஆட்சி காலத்தில் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதை தான் செஞ்சாங்க. யாருக்கும் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, நடவடிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போது நடைபெறுகிற நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி அப்படி இல்லை. எல்லா புகாருக்குமே முறைப்படி விசாரணை செய்து எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருகிறது தான் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சி என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்தில் கைது பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. அப்புறம் அறிவியல் பூர்வமாக நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமாக இவர் தான் குற்றவாளி என்ற நிரூபணமான உடனே அவங்கள வந்து உங்களுக்கு கைது செய்யப்படுகிறார். நீதிம நீதிபதி முன்னால் முன்னால் ஆஜர் பண்ணி கைது செய்யப்படுகிறார். இன்றைக்கி அவர் வந்து பதினஞ்சு நாள் அவருக்கு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இனி வழக்கு நடைபெற்று அவருக்கு நிச்சயமாக அரசு தண்டனை வாங்கி தரும். அவருக்கு உரிய தண்டனை நீதிமன்றம் வழங்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இந்த மாதிரி நிகழ்வு தான் எல்லா இடத்துலையும் நடைபெற்று வருகிறது என்பதை நான் இங்கு சொ கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அதிமுகவும் பாஜகவும் வெறும் வாய் மெல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இந்த ஒரு வழக்கு கிடைச்சதும் ஆகா நம்ம மெல்றதுக்கு அரிசி கிடச்சுன்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு அறிக்கை விட்டுட்ருக்குறாங்க. அது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எல்லா கேள்விக்கும் அரசு இருபத்தி நாலாம் தேதியே விலக்கு கொடுத்துருச்சு. உயர் காவல் அதிகாரி இந்த காவல்துறை ஆணையர் பதில் சொல்லிட்டாரு.
எல்லாரும் பதில் சொன்னப்புறம் இன்றைக்கி வந்து புதுசாக அதே கேள்வியை இன்றைக்கி திருப்பி கேட்டுட்டு போயிருக்கார். ஒருவேளை தூங்கிட்டு இருந்தாரோ என்னவோ தெரியல. ஏன்னா நம்ம தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்கும்போது என்ன சொன்னார்? டிவியை பார்த்து தான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், ஐயோ அப்படியான்னாரு. அந்த அளவுக்கு அவருடைய நிர்வாகம் இருந்தது, நிர்வாக சீர்கேடு. தூ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு காரணம் எடப்பாடி அவருடைய நிர்வாக சீர்கேடு. நூறு நாள் போராட்டம், திடீர்னு நடந்த போராட்டம் கிடையாது. அதனால் அப்படி நிர்வாகம் செஞ்சவரெலாம் இன்றைக்கி வந்து நம்மளுடைய நல்ல முறையில் திராவிட மாடல் ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், நல்ல ஒரு ஆட்சி புரிந்து வரும் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சியை இவர் கேள்வி கேட்கிறார். ஆனால் இவருடைய ஆட்சியின் அவலங்களை நம்ம பட்டியலிட்டோம்னா அதுக்கு நேரம் போதாது. அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்தேறியது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் எல்லா பிரஸ்காரங்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு வித்தை காமிச்சிட்டு இருந்தார். நம்ம பொதுவாக சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கொண்டு காமிப்பாங்க, வித்தை காமிக்கிறாங்க, பாரு அங்கே பாரு, க இதால் க கையை வச்சு கயிறால் அடிச்சுக்கிறாரு பாருன்னு சொல்லி கூப்பிட்டு காமிப்பாங்க தெருக்கல்ல. அதுபோல் எல்லா பிரஸ்காரங்களையும் கூப்பிட்டு வித்தை காமிச்சிட்டு இருந்தார். ஒரு அவரை பதவியை தூக்க போகிறாங்கன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதனால் ஒரு வேண்டுதல் அவருக்கு, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாரு, அதுக்கு செருப்பு போட மாட்டார், தன்னை தானே எட்டு முறை அடிச்சுக்கிட்டு இந்த விரதத்தை தொடங்குறார். அதுதான் உண்மை. அவருக்கு மேலிடத்துலேருந்து பதவியை பா பார்த்து அவருடைய காத்து கொள்றதுக்கு அவர் விரதம் தொடங்குறார். அது அவருடைய விரதம் பழிக்கட்டும், அது நமக்கு நம்ம அந்த சைடே போக விரும்பலை. அதே போல் இவரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாஜக ஆட்சியில் அந்த மணிப்பூர் ஒன்றே போதும். நமக்கு வந்த நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு பெண்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், அவமதிக்கப்பட்டாங்க. ஒரு போக பொருளாக தான், ஒரு உயிராக கூட நினைக்கல, அந்த அளவுக்கு அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள் அந்த மணிப்பூரில். அது பாஜக ஆட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுபோல் மல்யுத்த வீராங்கனை பாலியல் தொல்லை கொடுத்த அந்த பாஜக எம்பிக்கு சப்போர்ட்டாக தான் அரசு இருந்தது. பிள்ளைகள் எவ்வளோ நாள் தெருவில் கிடந்து போராடினாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதே தான் அந்த காஷ்மீரில் கதுவா பாலியல் வன்கொடுமை குற்றவாளிக்கு ஆதரவாக தான் பாஜக அமைச்சர்களே போராடினாங்க. ஆகவே இவர்கள்லாம் வந்து இன்றைக்கி இந்த ஒரு கேஸை எடுத்துக்கிட்டு அதை தான் சொல்கிறேன், வேறு எதுவும் பேசுகிறதுக்கு இல்லாமல் மக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மீது ஒரு ஆதரவாக இருக்கிறாங்க, இந்த ஆட்சி மீண்டும் வரப்போகிறதே என்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் எதையோ ஒன்று போராட்டம் என்று அவர்கள் கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் நன்கு அறிவார்கள், மக்களுக்கு தெரியும் யார் எப்படி இருக்கிறாங்கன்றது. அதனால் அந்த பாஜக ஆட்சியெல்லாம் பற்றி அண்ணாமலை, நம்முடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தெரியாதோ என்னவோ தெரில, அவர் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா இன்னும் நல்லாயிருக்கும்.
அதே போல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு அரணாக தான் இருக்கிறார். பெண் தொழில் முனைவோர் உருவாக வேண்டும். நம்முடைய ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்றதுல இரண்டாயிரத்தி முப்பதில் ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி என்பதில் பெண்கள் அத்துணை பேரையும் நம்ம தொழில் முதல்வராக்க வேண்டும். அவர்களுடைய அந்த உழைப்பையும் அவர்கள் தொழில் முனைவராகும் போது தான் அது சாத்தியப்படும் என்பதற்காக அதிக முயற்சி எடுத்து வருகிறார். திறன் மேம்பாட்டு பயிற்சி, அவர்களுக்கு இந்த அரசு தேர்வுக்கு பயிற்சி என்றெல்லாம், அரசு தேர்வுலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு போஸ்டிங்கில் எட்டு பேர் பெண்கள் வர்றாங்க. ஆகவே அந்த அளவுக்கு பெண்களுக்கு இன்றைக்கி வந்து பயிற்சியும் கொடுத்துட்ருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ அதிமுக ஆட்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமை நான் பட்டியலிட்டேன்னா, சென்னை போரூரில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ஆறு வயசு சிறுமி வந்து கொல்லப்பட்டாங்க. அதே போல் மாமல்லபுரத்தில் ஜெர்மானிய பெண் ஒருவரை இருவர் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. காஞ்சிபுரத்தில் அணைக்கட்டில் பெண்ணை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை. தூத்துக்குடியில் பதினாலு வயசு சிறுமி வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். சிவகங்கையில் பதினஞ்சு வயசு, இப்படி நம்ம அடிக்கிட்டே போகலாம். அத்துணை செயல்கள் நடந்தது. ஆகவே ஆனால் அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கலை, உரிய நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் நம்முடைய ஆட்சியில், தளபதியாருடைய ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் வந்து உடனடியாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆக வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்டுகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்க்கட்சியாக தன்னை காட்டிக்கொள்ள விரும்பும் பாஜக தலைவராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு புகார் சொல்ல வேண்டும் என்பதற்காக குய்யோ முறையோன்னு கத்துறாங்க. மக்களை திசை திருப்பி விடலாம், மக்களிடம் பொய்யான ஒரு நம்பிக்கை ஊட்டி விடலாம் என்றாங்க. ஆனால் மக்கள் அத்துணை பேரும் விவரம் அறிந்தவர்கள், அவர்களுக்கு எல்லாம் தெரியும் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுவும் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியாக இல்லை, பாதந்தாங்கி எடப்பாடியாகவே இருக்கார். ரெண்டு நாள் கழித்து அந்த கேள்வியை கேட்டார்னா என்ன அர்த்தம்? அவங்க ஆர்ப்பாட்டம் முடிஞ்சது என்ன ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு இருபத்தி ஏழாம் தேதி நாலு மணிக்கு வந்து பேசுகிறார். ஆகவே இவரெல்லாம் இன்னும் நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் நம்முடைய பொய்யான அவருடைய அறிக்கை, அவருடைய தகவல் எல்லாம் மக்கள் அறிவார்கள். யாருடைய உண்மையான ஆட்சி நடைபெறுகிறது, எந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பானதற்கு, எந்த ஆட்சியில் மக்கள் நல தரக்கூடிய நல்ல திட்டங்கள் த செயல்படுகிறது என்பதை மக்கள் அறிவார்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதே போல் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அந்த குற்ற செயல் செஞ்ச அந்த ஞானசேகர் திமுக காரன், திமுக எவ்வளோ சொல்லியாச்சு, அவர் திமுக இல்லை, அவர் திமுகவை சேர்ந்தவர் ஞானசேகரன் அந்த சைதை பகுதி கழகத்தில் ஒருத்தர் பொ பொறுப்பில் இருக்கார். இவர் தான் அந்த ஞானசேகர், டி ஞானசேகர் இவர் தான். எத்தனையோ முறை சொல்லியாச்சு, அவர் எங்கள் கட்சிக்காரர் இல்லை, இவர் தான் அந்த டி ஞானசேகர், இவருடைய பேர் தான் அந்த நோட்டீஸில் இருக்குது. சில நோட்டீஸில் இவருடைய ஃபோட்டோவே இருக்குது, பார்த்தா தெரியும். இலக்கிய அணி துணை அமைப்பாளராக இருக்கார் அந்த பகுதி கழகத்தில். ஆனாலும் எல்லாரும் வந்து நம்ம திமுக காரன் திமுக, அவர் வந்து திமுக அவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, இவர் தான் ஞானசேகர், நோட்டீஸில் உள்ள ஒரு பேர் இவர் தான், இவர் தான் அந்த ஞானசேகர் என்பதையும் நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய தமிழகத்திலே பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல்கள் நடைபெறக்கூடாது, அதை தடுத்தாக வேண்டும்.
என்ற முறையில் விழிப்புணர்வு உண்டாக்கப்பட்டு வருகிறது. பிள்ளைகள் மத்தியிலும் சரி, பெண்களும் நீங்கள் தைரியமாக தல நம்முடைய முதலமைச்சர் சு கூறிய அதே வார்த்தை, நான் உங்களுக்கு தந்தையாக தனையனாக நான் இருக்கிறேன், நீங்கள் இந்த உதவி எண்களை புகார் கூறுங்கள், உறுதியாக நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியதுக்கேற்ப இன்றைக்கி வந்து பெண் குழந்தைகளும் பெண்களும் புகார் தருகிறார்கள். நம்முடைய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.